ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மாப்பேட்டைக்கு நியர்பைலுங்க நம்ம மேட்டூர் மெயின் ரோட்டில் நம்ம ரொம்ப நியர்பையில் டோல்கேட்டுக்கு நியர்பையில் ஒரு எட்டு சென்ட் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. நம்ம முன்னாடி இருக்கிற இதாங்க ப்ராப்பர்ட்டி. இந்த புளிய மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கருங்கல் கட்டடம் வரைக்கும் இருக்குது. வாங்க ப்ராப்பர்ட்டியோட முழு தகவலை போய் பார்க்கலாம். ஜஸ்ட் ப்ராப்பர்ட்டிக்கு ரொம்ப நியர்பைலே பாருங்கள் டோல்கேட். ஜஸ்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் அந்த க்ரீன் கலர் போர்டுலாம் தெரியல, அந்த போர்டு வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி முன்னாடி இருக்குது. இந்த கருங்கல் கட்டடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது. எட்டு சென்ட் ரோடு பேஸ் ஃப்ரண்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு அடிங்க, நாற்பத்தி நாலுக்கு எண்பது ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு சென்ட்டோட ஏரியா வந்து அதிகமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. நமக்கு வந்து ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து கருங்கல் கட்டடம் அமைச்சு நீட்டாக வந்து வச்சிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அம்மாப்பேட்டை ஒரு ஐநூறு மீட்டர்லேயே இருக்குது. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரோட்லேயே இருக்குது. நியர்பைலே பார்த்தீங்கன்னா நிறைய கட்டடம் காம்ப்ளெக்ஸ்லாம் வந்து ஆயிருக்கு. ஒரு சென்ட்டினோட விலை வந்து நிலத்தினோட உரிமையாளர் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம வீடியோவில் சொல்லக்கூடிய ரேட் வந்து ஒரு மேஜர் ப்ராப்ளம் கிடையாது. ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, அமௌண்ட்டோட வாங்க, விலையை வந்து அனுசரித்து வியாபாரம் முடிச்சு கொடுக்குறோம். மேலும் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டவங்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிச்சு உங்களோட ப்ராப்பர்ட்டி இருந்தால் உடனே கால் பண்ணுங்கள். நம்மளால் முடிச்ச ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்கோம்.